Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுச்சு. சரி, அதுக்கு என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்கூல் ரீஓப்பனுக்கு ஃபஸ்ட்டு வந்து பேக் வாங்கியாச்சு. இது வந்து நான் வாங்கி கொடுக்கல. நான் போன வருஷம் இருக்கிற பேக் இருக்குது அப்படின்னு சொல்லி எதுவுமே வாங்கி கொடுக்கல. அது எதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு என் பொண்ணு வந்து எங்கள் அக்கா கூட போய் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஆனம் வாங்கிட்டு வந்துட்டா. பிங்க் கலர் பேக் வந்து என் பொண்ணுக்கு, இது எங்கள் அக்கா பையனுக்கு ப்ளூ கலர் பேக்கு. பேக் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம என்ன தான் வாங்கி கொடுக்கட்டாலும் அந்த புதுசாக வாங்குறதுனால அந்த பிள்ளைங்களுக்கு இருக்கிற சந்தோஷமே வேறு லெவல் தான். இது லஞ்ச் பேக்கு. நான் வந்து லஞ்ச் பேக் வாங்கலை, இது அக்கா பையனோடது. இது 3 பேருக்கும் box. Blue colour, pink colour, அடுத்து இன்னொரு ப்ளூ கலர். 3 பேருக்கும் ஒவ்வொரு பாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டா. பேனா வந்து பையனுக்கு. இது 3 எரேசர் எல்லாமே 3ஆக செட்டாக வாங்கணும், இல்லைன்னா சண்டை வந்துடும். எது வாங்கினாலுமே அப்படி தான். ஒருத்தருக்கு ஒன்று வாங்கிட்டு நம்ம வந்து இன்னொருத்தருக்கு ஒன்று வாங்கி கொடுக்க முடியாது. இது ரெண்டாவது பொண்ணுக்கு. இது வந்து ஒரு செட்டு அவனுக்கு, ஒரு செட்டு எங்களுக்கு, எங்கள் 3 பிள்ளைங்களுக்கும். இது வந்து ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தது. அவள் தான் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருந்தா. ஆளுக்கு ஒரு டிஷர்ட்டு, பேண்ட்டு ரெண்டு ரெண்டு எடுத்திருந்தா. ட்ரெஸ்ஸையும் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து லஞ்ச் பேக். இந்த லஞ்ச் பேக் வந்து இந்த வாட்டி விபிஎஸ்சில் சர்ச்சில் கொடுத்துருந்தாங்க. 10 டேஸ் மே மந்தில் வந்து விபிஎஸ் நடத்துவாங்க. அதில் வந்து அந்த விபிஎஸ்சில் இந்த lunch bag, snacks box, water can எல்லாமே செட்டாக கொடுத்துட்டாங்க. இது லஞ்ச் டவல் நான் வாங்கியிருந்தேன். லஞ்ச் டவல் வந்து டெய்லி அட்லீஸ்ட் ஒரு 2-3 இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி கொண்டு வரதை அடுத்த நாள் நம்ம வந்து வாஷ் பண்ணி போட்டு காயலை அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே ஒரு 2-3 எக்ஸ்ட்ராவே வச்சுருப்பேன். நம்ம தேடுற நேரம் நம்ம கையில் கிடைக்காது. அதனால் ஒரு 2-3 எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேன். ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணதில் அவங்களுக்கு வந்து ஸ்கூல் ஷூ, சாக்ஸ் எல்லாமே செட்டாகவே கொடுத்துட்டாங்க. இந்த ஸ்கூலில் வந்து எல்லாமே உள்ளே கொடுத்துருவாங்க. அதுக்கு தனியாக ஃபீஸ் பே பண்ணணும். சாக்ஸு, ஷூ, அப்புறம் புக்ஸு, யூனிஃபார்ம் எல்லாமே கொடுத்துருவாங்க. யூனிஃபார்ம் மட்டும் இந்த வாட்டி இன்னும் தரலை. ஸ்கூல் ரீஓப்பன் ஆனப்புறம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஷூஸ் பிரானோ அப்படிங்கிற பிராண்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சைஸ் எக்ஸ்ட்ராவே தான், பெரிய சைஸாக தான் வாங்கியிருக்கு. பிள்ளைங்க வந்து வளர வளர ஒரு தேர்ட் டேர்ம் வரையும் அவங்களுக்கு சின்னதாக ஆகிடுது. அதனால் ஒரு சைஸ் எக்ஸ்ட்ராவே வாங்கியாச்சு. இது வந்து எங்கள் அக்காளுக்கு வாங்கினது. இது வந்து வெள்ளி கொலுசு. அவள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணா அப்படிங்கிறதுனால சரி அதையெல்லாம் ஓப்பன் பண்ணப்போ இதையும் சேர்த்து ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்து வெள்ளி கொலுசு. அவளோட பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்கியிருந்தா. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அடுத்து வந்து வாட்டர் can. இதுவும் வாட்டர் can, 3 பேருக்கும் ஒவ்வொரு வாட்டர் can. இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது. ஏற்கனவே ஒரு வாட்டர் can, பழைய வாட்டர் can இருக்குது. இருந்தாலும் இப்போ வந்து ரெண்டு ரெண்டு வாட்டர் கேனை தான் கொடுக்க வேண்டியிருக்கு. சின்ன வாட்டர் கேனில் தண்ணி காலியாக போயிடுது. அதனால் நான் வந்து சின்ன பேக், அதாவது லஞ்ச் பேக் கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படிங்கிறனால உள்ளே ரெண்டு எண்ணெய் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு புது வாட்டர் பாட்டில், அப்புறம் ஒரு பழைய வாட்டர் பாட்டில் ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து ஸ்ட்ரா யூஸ் பண்ணுறது. ஒருத்தர் ஸ்ட்ரா வாங்கினாங்கன்னொடனே 3 பேருமே வாங்கியாச்சு ஸ்ட்ரா பாட்டிலு. வாட்டர் can முடிஞ்சிச்சு. இவங்க வந்து நம்ம வாங்கி கொடுத்த திங்ஸ் எல்லாம் அவங்க பாக்ஸில் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. பழைய பவுச்சில் இருந்து புது பவுச்சுக்கு மாற்றியாச்சு. இது வந்து பழைய பவுச்சு, அதில் இருந்து புதுசாக எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த லீவில் நம்ம வந்து ஒரு 2-3 இடம் குற்றாலம், அப்புறம் தென்காசி ஷாப்பிங் போயிருந்தோம். எங்கே போனாலும் ஒரே பென்சில், எரேசர் எல்லாமே அது மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. வேறு எதுவுமே வாங்குறதில்ல. இந்த ரெண்டை மட்டும் விடுறதே இல்லை. எங்கே போனாலும் பென்சில், எரேசர், ஷார்ப்னர், க்ரையான்ஸ் வீடு ஃபுல்லாக இதுதான் நிறைஞ்சிருக்கு இப்போ ஃபுல்லாக. இது வந்து ஓல்டு பவுச். அந்த ரெண்டையுமே அப்படியே வச்சு எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறனால நான் எதுவுமே வாங்கி கொடுக்கல. எங்கள் அக்கா கிட்டே போய் என் பொண்ணு கேட்டு 3 பேருக்குமே சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டா. இதெல்லாம் அவங்க ஷாப்பிங் பண்ணது, கிட்ஸோட ஷாப்பிங் தான். இந்த 2 பிங்க்குமே என் பொண்ணோடது. பாருங்கள் எவ்வளோ அண்ணன் ஷாப்பிங் பண்ணியிருக்காங்கண்டு. எல்லாம் 20, 30 குற்றாலத்தில் போய் அவ்வளவும் எடுக்கிறது. அப்புறம் பொருட்காட்சி போனோம், அங்கே எடுத்தது. இந்த மாதிரி இந்த லீவில் நிறைய ஷாப்பிங் பண்ணிட்டாங்க. இது ஃபுல்லாக எரேசர் பாக்ஸ், ஃபுல்லாகவே குட்டி குட்டி எரேசர் உள்ளே கிடக்கும். அங்கே பாருங்கள், இந்த மாதிரி எரேசர்ஸ் எல்லாமே இருக்கும். இது வந்து பென்னு, யூனிகார்ன் பென்னுண்டு. அந்த உள்ளே வந்து ஜிகினா மாதிரி இருக்கும், பின்னாடி யூனிகார்ன் இருக்கும். அவங்களுக்கு ஒரே ஹாப்பி தான் வாங்கி கொடுத்ததில். நானும் சரி அப்படி சொல்லிட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், பூட்டு மாதிரியே ஷார்ப்னர். ஷார்ப்னரை வந்து டிசைன் டிசைனாக இருக்கா, ஆனால் ஒன்றும் ஷார்ப் பண்ண மாட்டேங்குது. இது எரேசர். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா எரேசர் ஃபுல்லாகவே நீடில் எரேசர் மாதிரி வருது. அப்புறம் ஒரு லாங் ப்ரெஸ் கொடுத்தோம் அப்படின்னா உள்ளே போயிடுது. இதில் வந்து ஷார்ப்னர் மட்டும்தான் என்ன செய்யாது அப்படின்னா ரொம்ப ஒர்க் ஆகுது. ஒரு 2 நாள் ஷார்ப் ஆகும், அடுத்த நாள் என்ன செய்யாது அப்படின்னா ஷார்ப் ஆகாது. இது வந்து ஒரு 6 கலரில் எழுதக்கூடிய பென்னு. ஃபுல்லாகவே என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இதில் என்னென்ன கலர்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்த கலரில் எழுதும். இதுவும் ஒரு பென்னு தான், வால் மாதிரி இருக்குது. அதை ஓப்பன் பண்ணணும், இந்த சைடு ஓப்பன் பண்ண நினைக்கிறேன். இதில் கவர் இருக்குது, அதை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பெண்ணை எழுதும். 30 ரூபா போட்டிருக்காங்க. 10 20 ரூபா தான் தேரும், ஆனால் 30 ரூபா குற்றாலத்தில் அப்படி தான் விற்பாங்க. இது ஒரு டாய் பொம்மை வாங்கினது. இது ஒரு கீ செயின் வாங்கியிருக்கா, ஸ்கூல் பேக்கில் ஹேங் பண்ணணுமா.
இது வந்து ஸ்டட்டு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சேன். ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னா கோல்டுலாம் போட விட மாட்டாங்க. அதுக்காக சரி ஒரு 2 ஸ்டட்டு எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 3 ஒரு ஜோடியிலே 2 2 எடுக்க வேண்டியிருக்கும், ஒரே மாதிரி பேட்டர்னில், இல்லைன்னா சண்டை வந்துடும். இது ஒரு செப்பல், இதுவும் அதே குற்றாலத்தில் தான் எடுத்தது. இது வந்து ஒரு ரைட்டிங் பேட் ஸ்லேடு, அது உள்ளே நமக்கு வந்து சாக் பீஸ் கொடுத்துருக்காங்க, ரைட்டிங் பென்னும் எரேசரும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அவங்க வாங்கினது. எங்கே போனாலும் பென்சில் எரேசர் ஷார்ப்னர் தான் பாருங்கள். எல்லாம் 2 2 செட்டு இல்லை 3 3 செட்டாக தான் வரும். சரி, இதெல்லாம் வாங்கியாச்சு. இது வந்து டிஃபன் பாக்ஸ் நான் வாங்கலை, இதுவும் விபிஎஸில் தான் கொடுத்துருந்தாங்க ப்ரைஸாக. 10 டேஸ் ரெகுலராக வந்தவங்களுக்கு வந்து இந்த டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ரெண்டு 50 ரூபான்னு போட்டிருந்தாங்க சூப்பர் மார்க்கெட்டில். சரின்னு சொல்லிட்டு 2 பாக்ஸ் வாங்கியாச்சு. பிங்க் கலரில் ஓரளவு வாங்கியாச்சு. 2 ஸ்நாக்ஸ் பாக்ஸு, 2 லஞ்சு பாக்ஸ் வாங்கியாச்சு. கேரியல் டிஃபன் இது. இது லஞ்ச் டவல், சாக்ஸு. அதுக்கப்புறமா புக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்னென்ன புக்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படி சொல்லி பார்க்கலாம். ஒரு 18 நோட் இருந்துச்சு செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு, ஒரு டேர்ம் ஃபுல்லாக. இது எல்லாத்துக்குமே இனிமேல் ரேப்பர் போடணும். இது புக்ஸ் எல்லாமே கம்ப்யூட்டர் புக்கு, தமிழ் புக்கு, இது all in one book, fusion புக்குன்னு சொல்லி டேம் 1க்கு கொடுத்துருக்காங்க. ஃபியூஷன் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ரைட்டிங் புக்கு மொத்தம் வந்து ஒரு 50-60 புக்குக்கு நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா அட்டை போட வேண்டியிருக்கு. ஒவ்வொரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து தான் போட வேண்டியிருந்துச்சு. இது வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் பொண்ணுக்கு, ஃபஸ்ட்டு டாட்டருக்குரியது. இது வந்து அட்டை போடுறதுக்கு உட்காந்தாச்சு. நோட்டு போட்டு முடிச்சாச்சு. ஒரு பொண்ணுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு போட்டு முடிச்சிட்டேன். கம்மியாக இருந்தது வந்து செகண்ட் டாட்டருக்கு தான். அவங்களுக்கு ஒரு 15 20 அண்ணா இருந்துச்சு. 12 நோட்டு, ஒரு 8 புக்கு அப்படி இருந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிடுவோம் அப்படி சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டாட்டருக்கு அட்டை போட்டு ஸ்டேப்லர் பண்ணியாச்சு. ஸ்டேப்லர் பண்ணால் தான் என்ன செய்யும் அப்படின்னா கொஞ்சம் லாங் ரன் இருக்கும், இல்லைன்னா சீக்கிரமாக கிழிஞ்சிடும். அதனால் சரி அதையும் வேலையை பண்ணிடுவோம் அப்படி சொல்லிட்டு பண்ணியாச்சு. ஒரு நாள் உங்களுக்கு போட்டாச்சு, அடுத்த நாள் எனக்கு போடலை அப்படி சொல்லி சண்டை வந்துடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் உட்காந்து ஃபஸ்ட்டு டாட்டருக்குமே போட்டு முடிச்சாச்சு. 2-3 நாள் உட்காந்து போட்டிருக்கோம். நான் போடுறதுக்கு அவள் ஹெல்ப் பண்ணுறா, எப்படி போடணும்னு சொல்லித்தாங்க அப்படி சொல்லி கேட்டால், அதனால் சரின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்காங்க ரொம்ப. நம்மளும் அப்படி தான் சின்ன பிள்ளையில என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா கூட இருந்து பார்த்து பழகுனா தான் நம்ம இப்போ ட்ரை பண்ணுறோம். அதேமாதிரி கிட்ஸும் நம்ம பண்ணுறதை பார்த்து என்ன செய்வாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களே போட ஆரம்பிச்சிடுவாங்க.
ஒரு வழியாக என்ன செஞ்சாச்சு அப்படின்னா அட்டை போட்டு காமிச்சாச்சு. இப்போ வந்து 2 பேருக்குமே போட்டாச்சு. மொத்தமாக ஒரு 50லேருந்து 60 நோட்டு வந்து ஒரு 30 நோட்டு போட்டிருப்பேன். அவளுக்கு ஒரு 18, இவளுக்கு ஒரு 12 அப்படி சொல்லி ஒரு 30 நோட்டு இருக்கும். டைரி மட்டும் போடலை, டைரி மட்டும் இன்னும் கொடுக்கலை. அதனால் புக்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. தனித்தனியாக வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு டாட்டருக்குரியது, இது செகண்ட் டாட்டருக்குரியது. எல்லாத்தையுமே தனியாக வச்சாச்சு. அட்டையும் போட்டு முடிச்சாச்சு. நமக்கே பாதி வேலை முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு ஸ்கூல் திறந்தது. இனிமேல் இதுக்கு வந்து நான் ஒரு பொண்ணுக்கு ஸ்டாப்லர் போட்டாச்சு, இன்னொன்றுக்கு ஸ்டாப்லர் போட்டு லேபிளுக்கு ஒட்டணும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது நம்மளோட வேலை. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. புது நோட்டு, அந்த மணமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அட்டை போட்டு கவர் போட்டு செம்மையாக ரெடி பண்ணியாச்சு. இது உள்ளே தான் இருந்தது. யூகேஜிக்கு ஒரு புக் ஷாப்பர் கொடுத்துருந்தாங்க. இது வந்து லேபிள் வாங்கியாச்சு. லேபிள் வாங்கினேன், அதுக்கு ஒட்டணும். இனிமேல் நேமும் எழுதணும், உள்ளே எழுத வேண்டியிருக்கு. லேபிள் மேலே எழுதணும், லேபிளுக்கு வெளியிலேயும் எழுதணும். ஒரு லேபிள் எடுத்து கொடுத்தேன், ஒட்டிக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் ஒட்ட ஆரம்பிச்சாச்சு. எங்கே ஒட்டணும்னு தெரியல. அப்புறம் இந்த சைடு ஒட்டணும் அப்படின்னு சொன்ன பிறகு எடுத்து ஒட்டியே, சரி அவங்க புக்கை அவங்க எப்படினாலும் ஒட்டிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். அழகாக எடுத்து நீட்டாக ஒட்டி அழகாக வச்சுட்டாங்க. அது ஒரு சந்தோஷம்தான். நம்ம பொருளை நம்மளே எடுத்து ஒட்டுறது வந்து அது ஒரு தனி ஃபீல் தான் ஆகும் நமக்கு. ஒரு வழியாக 2 பேரும் அவர் ஒரு புக்கை லேபிள் ஒட்டிட்டாங்க. 2 பேருக்கும் அவரவருக்கு எங்கே ஒட்டணுமோ அவங்க இஷ்டத்துக்கு ஒட்டியாச்சு. அடுத்து நேம் எழுதணும். நேம் வந்து எழுத தெரியாது அவங்களுக்கு, தெரியும் இருந்தாலும் சரி புக்கு அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு அளவுக்கு நீட்டாக எழுதுவோம் அப்படிங்கிறதுக்காக நானே எழுதி கொடுத்துட்டேன். ஜெஷான்னு எழுதியாச்சு. செகண்ட் ஸ்டாண்டர்ட் நேமு கிளாஸ் மட்டும் போட்டிருக்கேன், சப்ஜெக்ட் எதுவுமே போடலை. அது டெய்லி ஹோம்ஒர்க் கொடுக்குறப்ப ஃபில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே விட்டுட்டேன். 60 புக்குக்கு நம்ம இப்போ உடனே எழுத முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு புக் மட்டும் எழுதினேன். அதுக்கப்புறம் சரி இனிமேல் இதை விட்டே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஹிந்தி புக் மட்டும் எழுதினேன். சரி உள்ளேயும் ஹிந்தி தெரியாது, அதனால சரி இங்கிலீஷ்லேயே நேம் எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளேயும் எழுதியாச்சு. இது வந்து தமிழ் புக். தமிழ் புக்கில் தமிழில் நேம் எழுதியாச்சு.
லேபிள் எல்லாம் ஒட்டியாச்சு. நம்ம அரேஞ்ச் பண்ணி புக் ஷாப்பரில் தூக்கி உள்ளே வச்சிட வேண்டியதான். எப்போ கேட்காங்களோ அப்போ நோட்டு புக்கு எல்லாத்தையுமே கொடுத்துடலாம். ஒரு வேளை கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு டாட்டருக்கும் பேர் எழுதியாச்சு, ஷெரீனா. ஷெரீனா வந்து யூகேஜி தான். இப்போது எல்கேஜி முடிச்சிருக்காங்க. இன்னும் அடுத்து யூகேஜி. நேம் உள்ளேயும் எழுத வேண்டியிருக்கு. நோட்டில் எல்லாமே எழுதியாச்சு. ஷெரீனா மட்டும் எழுதி டைரி மட்டும் இன்னும் வரல. டைரி தான் பெரிய கஷ்டம். ஏன்னா ஒரேயாமல் அட்டை போட வேண்டியிருக்கும். ஒரு வழியாக எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. ஸ்கூலும் ஓப்பன் ஆக போகுது. நம்ம வேலை எல்லாமே முடிச்சாச்சு. இனிமேல் அவங்க படிக்கணும். ஸ்கூல் திறந்து எல்லா பிள்ளைங்களும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிடுவோம். நம்ம பிள்ளைங்களும் நல்லா படிக்கணும். எல்லாருமே நல்லா படிக்கணும். அவ்வளோதான். படித்து நல்லா வாழ்க்கையில் முன்னேறினா ரொம்ப ரொம்ப நல்லது. பேரண்ட்ஸுக்கு நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.